அன்பார்ந்த செல்ல மக்களை, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த வீடியோ பதிவு போடுவதற்கான முக்கிய காரணம் என்னன்னா, நம்ம தாய் தந்தைகள் நம்ம பிள்ளைகளை வந்து எதிர்கால ஒரு டாக்டர் ஆக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தாய் தந்தைகள், அதே போல பிள்ளைகள் நம்ம எதிர்கால டாக்டர் ஆகி ஒரு சமுதாயத்துல தொண்டு செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணம். அதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, நான் வந்து ஒரு சில வீடியோக்கள் நான் வந்து பார்த்தேன். இந்த வீடியோக்கள்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த வெளிநாடுகள்ல படிக்கக்கூடிய படிப்பு, டாக்டர் படிப்பு ஒரு ஸ்கேம், ஒரு ஃப்ராட் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது, வெளிநாட்டுல வந்து என்ன செலவாகுதோ அதே பணம் தாங்க நம்ம நாட்டிலையும் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் நான் பார்த்து என்னுடைய மனசுல ஏற்பட்ட ஒரு மன வேதனையினாலதான் இந்த வீடியோ நான் போடுறேன். இந்த வீடியோ வந்து சும்மா போட முடியுமா? என்னுடைய அனுபவத்தை நான் சொல்றேன். இப்ப என்னுடைய பிள்ளை இருக்கு, என்னுடைய தங்கச்சி பிள்ளை இருக்கு. தங்கச்சியுடைய பிள்ளை வந்து இதே வெளிநாட்டுல போய் மருத்துவம் படிச்சு வந்தான். அவன் வெளிநாட்டுல போய் மருத்துவம் படிச்சு என்ன பண்ணா, அங்க இருந்து நேரம் இங்க வந்து எஃப்எம்என்ஜின்னு ஒரு எக்ஸாம் இருக்கு. அது மக்களை உங்களுக்கு தெரியுமோ தெரியலையோ, அங்க இருந்து படிச்சு வந்து நம்ம வெளிநாட்டுல படிக்கக்கூடிய டாக்டர் படிப்பு படிச்சு இங்க வந்து ஒரு எக்ஸாம் எழுதணும், எஃப்எம்என்ஜின்னு பேரு. அந்த எக்ஸாம் என் தங்கச்சி பிள்ளை எழுதி அரசாங்கத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் சீட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை வாங்கினான். வேலை வாங்கிட்டு இப்ப எங்க போயிருக்கான்? லண்டன்ல வந்து எம்டி படிக்க போயிருக்கான். அவன் எங்க படிச்சான்? வெளிநாட்டுல தான் படிச்சான். அடுத்தது எனக்கு அண்ணனுடைய பிள்ளை இதே வந்து வெளிநாட்டுல தான் என் அண்ணன் பிள்ளை படிக்கிறான். 5வது வருடம் படிச்சு இப்பதான் வந்து இங்க வந்திருக்கிறான். அதே போல என்னுடைய தம்பி பிள்ளை, தம்பியுடைய பொண்ணு, அந்த பிள்ளை வந்து எம்பிபிஎஸ் படிக்குது. சோ வெளிநாட்டுல வந்து நம்மளுடைய தாய் தந்தைகளுடைய கனவு, பிள்ளைகளுடைய கனவுகள் நிறைவேற இன்னைக்கு நம்ம வந்து வெளிநாட்டுல தான் படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. காரணம், நம்ம நடுத்தர மக்கள். பணக்காரர்களை பற்றி நான் சொல்ல வரல. பணக்காரன் வந்து எவ்வளவு பணம் இருக்கும், அவன் வந்து எப்படி எப்படியோ படிக்க வைப்பான். இந்த நடுத்தரத்துல இருக்கக்கூடிய மக்களுடைய கனவுகள் நிறைவேறணும்னு சொன்னா வெளிநாட்டு படிப்பை பொறுத்த வரைக்கும் வேற இல்லை அப்படின்னு தான் நான் அடிச்சு சொல்ல முடியும். காரணம், இங்க வந்து நீட்டு கொண்டு வந்திருக்காங்க. இந்த நீட்ல வந்து மினிமம் வந்து இந்த வருஷம் 2025ல பாத்தீங்கன்னா 500 மார்க் எடுத்தாதான் நீ வந்து மெரிட்ல வந்து நம்ம அரசாங்கத்துல சீட்டு கிடைக்கும். நம்ம பிள்ளைகள் 500 மார்க் எடுக்குமா? எடுக்கிற பிள்ளைகள் எடுக்குது, எல்லா பிள்ளைகளும் எடுக்க முடியாது இல்லையா? அப்ப எல்லா பிள்ளைகளும் நம்ம எடுக்க முடியாது. அப்போ ரெண்டாவது பாத்தீங்கன்னு சொன்னா, பிரைவேட்ல இருக்கக்கூடிய காலேஜ்ல உள்ள கவர்மெண்ட் மேனேஜ்மெண்ட் கோட்டா, அந்த கவர்மெண்ட் கோட்டால வந்து அது படிச்சா எப்படியா பார்த்தாலும் ஒரு 450க்கு மேல மார்க் எடுத்தாதான் முடியும். அப்போ இதுக்கு கீழே இருக்கக்கூடிய பிள்ளைகள், நம்ம நடுத்தரமா இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவோம்? வெளிநாடுகள்ல தான் போய் படிக்க வைக்க வாய்ப்பு இருக்கு. காரணம், இங்க உள்ள மேனேஜ்மெண்ட் கோட்டால போனான்னா கோடிக்கணக்கில் ஆகுதுன்னு சொல்றாங்க. நம்ம என்ன போய் அனுபவம் இல்லை, கோடிக்கணக்கில் ஆகுது. அதே போல அப்படி இருக்கும்போது நம்ம வயல் நாடுகளை தான் நம்ம பிள்ளைய படிச்சு வச்சு ஆகணும். அப்ப நான் ஆரம்பத்துல சொன்ன போல என்னுடைய தங்கச்சி பிள்ளை வெளிநாட்டுல போயிட்டு இங்க வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி இப்ப வந்து லண்டன்ல எங்க போயிருக்கிறான், எம்டி படிக்க போயிருக்கான். என் அண்ணன் பிள்ளை படிச்சிட்டு இருக்கான். அதே போல இந்த வருடம் என்னுடைய பிள்ளைய வந்து டாக்டர் ஆக்கணும், வெளிநாட்டுல போய் தான் படிக்க வைக்க முடியும், படிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல நான் வந்து முடிவு பண்ணிட்டு இருக்கிறேன். அப்போ மக்களை நான் சொல்லக்கூடிய முக்கியமான கருத்து என்னன்னா, வெளிநாடுகள்ல போய் படிச்சாலும் சரி, நம்ம நாட்டுல படிச்சாலும் சரி, முதல்ல நம்ம பிள்ளை வந்து நல்ல படிக்கக்கூடிய பிள்ளையா இருக்கணும். நல்ல படிக்கக்கூடிய பிள்ளையா இருந்தால் மட்டுமே வெளிநாட்டுல போய் படிக்க வைங்க மக்களே. அது எந்த நாட்டையா இருந்தாலும் சரி, எந்த நாட்டிலையா இருந்தாலும் தயவு செய்து நல்லா படிக்கக்கூடிய எண்ணம் இருக்கும். சில பிள்ளைகளுக்கு நல்லா படிக்கணும், நல்லா வரணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். ஆனால் அந்த பிள்ளைகளுடைய படிப்பு சரியா வராது. அப்ப சரியா வரலன்னு சொன்னா நீங்க படிக்க வைக்காதீங்க மக்களே. என்னுடைய ஒரு அட்வைஸ். ஏன்னா என் குடும்பத்துல எல்லாரும் என்னை டாக்டரா மேக்சிமம் இருக்கிறாங்க, அதை வச்சுதான் நான் சொல்றேன். அடுத்தது, இப்போ நீங்க வந்து அனுப்பும் போது எனக்கு தெரிஞ்சு நம்ம NMC national medical council அப்படின்ற ஒரு சர்டிபிகேட் இருக்கான்னு பாருங்க மக்களே. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க உடனே வந்து கன்சல்டிங் போயிட்டு நீங்க ஏஜென்ட்டுகளை பார்க்கணும்னு நினைக்காதீங்க. அந்த காலேஜ்ல வந்து அவங்க என்ன சொன்னாலும் சரி, சொன்னாலும் அந்த காலேஜ் வந்து NMC பதிவு பெற்றதா அப்படின்னு முதல்ல பாருங்க. அடுத்தது, நீங்க அனுப்புறீங்க பாருங்க, அனுப்புற நாட்டுல நாளைக்கு என்ன பிரச்சனை வருதுன்னு சொல்ல முடியாது. இப்ப எடுத்துக்காட்டா என்னுடைய அண்ணன் பிள்ளை முதல்ல வந்து உக்ரைன் போனான். உக்ரைன் தான் முதல்ல வந்து டாக்டர் படிக்க போனான். அங்க வந்து போர் வந்துச்சு, உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் வந்துச்சு. அப்ப நமக்கு எப்படி மனசுல இருக்கும், ஐயோ பிள்ளை என்ன ஆச்சோ என்ன ஆச்சோன்னு பயப்படுவோம். அப்ப அந்த மாதிரி சூழ்நிலையில அந்த அனுப்பக்கூடிய ஏஜென்சி இருக்கு இல்லையா, அந்த ஏஜென்சி தான் முழு பொறுப்பு. அப்ப என்னுடைய அண்ணன் பிள்ளைக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. உக்ரைன்ல பிரச்சனை ஆச்சா அப்படியே கூட்டிட்டு போயிட்டு உஸ்பெகிஸ்தான்ல விட்டாங்க. அப்ப உஸ்பெகிஸ்தான்ல கொண்டு விடும்போது நம்ம மனசு எப்படி இருக்கும், எக்ஸ்ட்ரா பீஸோ எந்த மாதிரி தொல்லைகள் எதுவுமே இல்லை. அப்ப அந்த பிள்ளை வந்து நேர வந்து உக்ரைன்ல பிரச்சனை ஆச்சு, நேர வந்து உஸ்பெகிஸ்தான்ல போய் படிக்குது. படிச்சுட்டு 5வது வருஷம் இப்போ வந்திருக்கிறான். ஸோ எந்த ஒரு டென்ஷன் இல்லை. அதனால அனுப்பக்கூடிய கன்சல்டிங் மிக மிக முக்கியம். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன், நீங்க நெட்லயே நீங்க பார்க்கணும், NMC பதிவு பெற்றதான்னு பார்க்கணும். அதே போல நம்ம அனுப்பக்கூடிய காலேஜ் அரசாங்க காலேஜா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். அதே போல அனுப்பக்கூடிய காலேஜிலேயே அங்கே வந்து இன்டர்ன்ஷிப்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ட்ரைனிங். டாக்டர் மட்டும் தியரி மட்டும் படிச்சா போதாது, பிராக்டிக்கல் முக்கியம். பிராக்டிக்கல் பண்ணக்கூடிய வசதி அந்த காலேஜில் இருக்கா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். காரணம், சிலவங்க வந்து காலேஜ் மட்டும் வச்சிருப்பாங்க, பிராக்டிக்கல் இருக்காது. பிராக்டிக்கல் என்ன பண்ணுவாங்க, வேற காலேஜ்ல வந்து கொண்டு போய் சேர்ப்பாங்க. சோ அப்படி இருக்கக்கூடாது. அந்த காலேஜில் பிராக்டிக்கல் இருக்கக்கூடிய மருத்துவ படிப்போட சேர்ந்து மருத்துவ ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு பாருங்க. அடுத்தது சேஃப்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதான் சொன்னேன், அந்த அனுப்பக்கூடிய அந்த இதை பொறுத்து இருக்கு, ஏஜென்சியை பொறுத்து இருக்கு. அடுத்தது பிள்ளை வந்து 6 வருஷம் படிக்கிற வரைக்கும் அப்பப்ப தொல்லை பண்ணக்கூடிய அளவுல உள்ள ஏஜென்சியா இருக்கக்கூடாது. ஆரம்பத்துல என்ன பேசுறோமோ, ஏன்னா நம்மளை போல உள்ள நடுத்தர மக்கள் வந்து என்ன பண்ணுவோம், ஐயோ பிள்ளையை படிக்க வைக்கிறதுக்காக நகையாட வைக்கலாமா, லோன் வாங்கலாமா, சொத்தை விற்கலாமா, இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு நம்ம ஒரு பிளான் பண்ணி இருப்போம். திடீர்னு எனக்கு இவ்வளவு கொடுங்க அவ்வளவு கொடுங்கன்னு நம்மளால சமாளிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து உருவாகக்கூடிய ஏஜென்ட்டை நீங்க தேர்ந்தெடுக்க கூடாது. அப்போ இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு மக்களே. அடுத்தது அங்க இருந்து 6 வருஷம் படிப்பை முடிச்சு இங்க வந்து FMNGன்னு ஒரு எக்ஸாம் இருக்கு. அந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணாதான் பிள்ளை வந்து MBBS வந்து சர்டிஃபிகேட்டே கிடைக்கும். இல்லைன்னா அது படிச்சு பிரயோஜனம் கிடையாது. அதனால என்னுடைய கருத்து என்னன்னு சொன்னா, முதல்ல நம்ம பெற்றெடுத்த பிள்ளைகள் ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஒவ்வொரு தாய் தந்தைக்கும் இருக்கணும். இப்ப எடுத்துக்காட்டா நாம வந்து நம்ம எல்லாம் விவசாயியா இருப்போம், இல்லைன்னா ஏதோ ஒரு கூலி வேலை செஞ்சு கூட இருப்போம். ஆனா நம்ம பிள்ளையை டாக்டர் ஆக்கிட்டா அடுத்த ஜெனரேஷன் லைஃபே வேற. இன்னைக்கு நம்ம ஏழையா இருப்போம், நாளைக்கு நம்ம பிள்ளைகள் பணக்காரனா இருப்பாங்க. இதுதான் ஜெனரேஷனுடைய மாற்றம். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அது காரணம் யாரு? நம் தாய் தந்தைகள் தான் மக்களே. அதனால என்னுடைய சுருக்கமான பதிவு என்னன்னு சொன்னா, இந்த ஏஜென்சிகள் இப்போ இன்னொன்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய அனுபவத்துல நிறைய அனுபவப்பட்டேன். நான் சொன்ன மாதிரி என்னுடைய தங்கச்சி பிள்ளை வந்து வெளிநாட்டுல படிக்கிறான், அண்ணன் பிள்ளை வெளிநாட்டுல படிக்கிறான், என் பிள்ளைய வந்து வெளிநாட்டுல விடுறதுக்காக நான் வந்து ஏஜென்சிகளை போய் அலைஞ்சேன் பாருங்க. அப்ப நான் பட்ட வேதனை சோதனை வந்து கொஞ்சம் இல்லை, நெஞ்சம் இல்லை. ஒவ்வொரு கன்சல்டிங்கில் போனால் ஒவ்வொரு விதமான அமௌண்ட்டுகள். ஏதோ அவங்க என்னமோ பிள்ளை வந்து அங்கே கோடிக்கணக்கில் போய் சம்பாதிக்க போற மாதிரி அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க ஒரு விருப்பப்படி ஒரு கன்சல்டிங் ஃபீஸ் போடுறாங்க. அது வந்து நிறைய எனக்கு அனுபவம் இருக்கு. அதுல எப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வெளிநாடுகள்ல பாத்தீங்கன்னு சொன்னா இருக்கக்கூடிய காலேஜ்ல நீங்க நேரடியா போய் அட்மிஷன் பண்ண முடியாது, நேரடியா போய் ஃபீஸ் கட்ட முடியாது. அதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த காலேஜ் இங்க இந்தியாவுல 1-2 பேருக்கு ஏஜென்சியா கொடுத்திருக்காங்க.
நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம நேரடியாக போய் கட்ட முடியாது. இருக்கக்கூடிய 95 கன்சல்டிங்கும் சப் தான். நல்லா புரிஞ்சுக்கணும் மக்களே, 95% ஏஜென்சிகள்லாம் சப். அப்ப அங்க இருந்து 2-3 பேருக்கு தொடர்பு கொடுத்திருக்காங்க. இவங்களுக்கும் காலேஜுக்கும் தான் தொடர்பு. அப்போ இந்த சின்ன சின்ன கன்சல்டிங் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா எல்லாம் கொண்டு போய் மெயின் கன்சல்டிங் கொண்டு கொடுக்குறாங்க. இதுதான் உண்மை. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச அனுபவத்துல எல்லாத்தையும் பண்ணி எடுத்து என் அண்ணன் பிள்ளை படிச்சதும் மெயின் ஏஜென்ட் தான். அப்போ அந்த மாதிரி இடத்த வந்து நீங்க செலக்ட் பண்ணணும் அப்படிங்கறது நீங்க மறந்துடாதீங்க. இது முக்கியமான பதிவுகள், சரியா? செலக்ட் பண்ணும்போது ஒரு பிள்ளை வந்து முதல்ல நீங்க நினைக்கணும், பிள்ளை நல்லா படிப்பானா, என் பிள்ளை வந்து நல்லா படிச்சு மார்க் எடுத்து நல்லா வந்து திறமையா வருவானா அப்படின்னு முடிவு பண்ணி பிள்ளைய வந்து முதல்ல நீங்க டாக்டர் ஆக்கணுமா என்னன்னு செலவு பண்ணுங்க, படிச்சு பண்ணுங்க. சில பேர் என் பிள்ளை பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப +2 வரைக்கும் வந்து நார்மலா தான் படிச்சான். ஆனா ஒரு வருஷம் வந்து நான் நீட்டுக்கு சேர்த்து விட்டேன். எங்க வேலம்மாள் போதி கேம்பஸ்ல 2.5 லட்சம் ரூபா பீஸ், 2.5 லட்சம் ரூபா பீஸ் கேட்டு கட்டி வேலம்மாள் போதி கேம்பஸ்ல ஒரு வருஷம் நீட்டுக்கு சேர்த்து விட்டேன். அவன் எவ்வளவு மார்க் எடுத்தான்? 350ல இருந்து 400 மார்க் உள்ளதான் எடுத்தான். ஏன்னா இவன் என்ன செய்ய முடியும்? ஆனா நார்மலான படிக்கிற பையன். ஆனா இந்த இது கடுமையா உழைச்சிருக்கான். இல்லைன்னா 350ல இருந்து 400 மார்க் வந்து வர முடியாது. அந்த பாயிண்ட் நீங்க புரிஞ்சுக்கணும். அவன் வந்து ரொம்ப ஒஸ்டா இருந்தா உனக்கு டாக்டர் படிப்பு வேண்டாம், ஒன்ன வேண்டாம், வேலை போடுற வேற ஏதாவது படிக்கிறா நானே சொல்லியிருப்பேன். ஏன்னா திறமை இல்லாத பிள்ளையை வந்து படிக்க வச்சு நாளைக்கு வந்து சமுதாயத்துல திறமை இல்லாத டாக்டரை உருவாக்குனா எத்தனை பேர் சாகடிக்கிறான்னு யாருக்கு தெரியும்? அதனால திறமையான பிள்ளைய நல்ல ஓரளவு படிக்கணும், வாழ்க்கையில சாதிக்கணுன்ற எண்ணம் உள்ள பிள்ளைய வந்து டாக்டரா முடிவெடுங்க. முடிவெடுத்தீங்களா நீங்க நல்ல நெட்ல தேடுங்க மக்களே, இந்த காலேஜ் எப்படி, இதை NMC பதிவு பெற்றதா, அதே போல வந்து அங்க 6 வருஷம் முடிச்சுக்கிட்டு இங்க வரும்போது அதே நெட்ல இருக்கு, எல்லாம் இருக்கு. அந்த காலேஜ்ல இருந்து எத்தனை பேர் இங்க பாஸ் பண்ணி இருக்கிறாங்க. 2025ல இப்ப எடுத்துக்காட்டா வந்து உஸ்பெகிஸ்தான்ல வந்து ஒரு தாஸ்கன் காலேஜ் ஒண்ணு இருக்கு. அந்த தாஸ்கன் காலேஜ்ல வந்து எவ்வளவு பேர் படிக்கிறாங்க, அந்த 2025ல வந்து இங்க FMC எத்தனை பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, எல்லாம் வந்து நெட்ல இருக்கு. அப்ப இதை எல்லாத்தையும் வந்து நீங்க பார்த்து நல்ல நல்ல கன்சல்டிங்க பார்த்து நீங்க விட்டீங்கன்னா மக்களே எந்த ஒரு தலைவலியும் கிடையாது. எதிர்காலத்துல நம்ம பிள்ளை வந்து ஒரு டாக்டர் ஆகும், நம்ம சந்தோஷங்கள் கனவுகள் எல்லாம் நிறைவேறும். சரியா மக்களே? அதனால பார்த்து உங்களுடைய மனசுக்கு திருப்தியா இருந்தால் நீங்க வெளிநாட்டுக்கு தாராளம் விடலாம். வெளிநாட்டில் உள்ள படிப்பும் நம்ம நாட்டு படிப்பும் பெரிய வித்தியாசம் கிடையாது. சரியா? பெரிய வித்தியாசம் கிடையாது, எனக்கு தெரிஞ்சு கிடையாது. அந்த பிள்ளைகள் வந்து படிக்கிற விதத்தை பொறுத்து தான் இருக்கு மக்களே. அதனால போகக்கூடிய காலேஜுகள் சில இன்னொன்று கேள்விப்பட்டிருக்க மக்களே, அங்கே வந்து அனுப்பக்கூடிய காலேஜ் இப்போ ஜார்ஜியா, வியட்நாம் இதெல்லாம் வந்து பதிவு பெறாத காலேஜுகளும் இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன். அந்த பதிவு பெறாத காலேஜுகள்லாம் வந்து நாளை இங்கே வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அதுவும் நான் கேள்விப்பட்டேன், உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து அந்த துறையில முழுமையா இருந்தது கிடையாது.
எனக்கு தெரிஞ்சு என்னுடைய பிள்ளையை வந்து நான் டாக்டர் ஆக்குறேன்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயங்களே நமக்கு தெரிஞ்சுது. அதனால எல்லாம் ஒன்னொன்னையும் பார்த்து அனுப்புங்க மக்களே. உங்களுக்கு டவுட் இருந்தால் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்கிற மக்களே, எனக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, ஒன்றும் தவறு கிடையாது. ஃபோன் பண்ணி கேளுங்க. நான் வந்து எவ்வளோ அலைஞ்சேன், எப்படிப்பட்ட கன்சல்ட்டிங்கை நான் பிடிச்சேன், என்ன ஏது அப்படிங்கிற விவரத்தை நான் சொல்லுவேன். என்னால் முடிஞ்ச வந்து நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச என்ன சொல்ல முடியுமோ நான் சொல்லிவிடுவேன். சரியா மக்களே? இது சரி. உங்களை ரொம்ப நன்றி மக்களே.